Namakkalல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
Namakkal மாநகரில் அருள்மிகு நாமகிரி தாயார் உடனுறை நரசிம்மர் சன்னதியும், அருள்மிகு மிகு ரங்கநாதி ரங்கநாயகி தாயார் ரங்கநாதர் சன்னதியும், ஆஞ்சநேயர் தனி சன்னதியாகவும் ஆக ரங்கநாதர் மற்றும் நரசிம்மர் திருக்கோயில் புராண காலத்து வரலாற்று சிறப்புமிக்க திருக்கோயில்களாகும். இத்திருக்கோயில் திராவிட மாடல் ஆட்சி அமைந்தவுடன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய அனுமதி பெற்று ஏற்கனவே ரங்கநாதர் திருக்கோயிலுடைய திருத்தேர் ஏறத்தாழ ஐம்பத்தி ஆறு லட்சம் ரூபாயில் புதுப்பிக்கப்பட்டு திருத்தேர் வீதி உலா வந்தது என்பது நம் அனைவருக்கும் தெரியும். அதே போன்று இப்பொழுதும் ஆஞ்சநேயர் சன்னதிக்கென்று தனித்தேர் ஏறத்தாழ ஐம்பது லட்சம் ரூபாய் செலவிலே திட்ட மதிப்பீடு செய்ய தயாரிக்கப்பட்டு அரசாங்கத்தினுடைய அனுமதிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. திராவிட மாடல் ஆட்சி அமைந்தவுடன் இந்த புராண காலத்து வரலாற்று சிறப்புமிக்க இந்த திருக்கோயில்களில் பல்வேறு பணிகள் நடைபெற்று வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், துணை முதலமைச்சர் அவர்களும் பல்வேறு சிறப்புமிக்க வரலாற்று சிறப்புமிக்க புராண காலத்து சிறப்புமிக்க பல்வேறு திருக்கோயில்களில் நீண்ட காலமாக நடைபெறாமல் நிறுத்தி வைக்கப்பட்டு இருக்கக்கூடிய பல்வேறு திருவிழாக்கள் நடைபெற வேண்டும் என்று ஆணையிட்டிருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக இந்த namakkal அருள்மிகு நரசிம்மர், ரங்கநாதர், ஆஞ்சநேயர் திருக்கோயிலுக்கு உள்ளடக்கிய கமலாய குளத்தை தெப்ப திருத்தேர் விழா என்பது நூறு ஆண்டுகளுக்கு முன் நடைபெற்றதாக வரலாற்று சான்றுகள் உள்ளன. மீண்டும் இந்த கமலாய திருக்குளத்தில் தெப்ப திருத்தேர் விழா நடைபெற வேண்டும் என்று இந்த பகுதியினுடைய பக்தர்கள், பொதுமக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாகும். இந்த கமலாய குளம் என்பது அருள்மிகு நாமகிரி தாயார் இறைவனை காண்பதற்காக இங்குதான் தவம் புரிந்தார் என்றும், இங்குதான் இறைவன் அவருக்கு காட்சி அளித்தார் என்றும் புராண காலத்து வரலாற்று ஏடுகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவரிடத்திலும் இந்த பகுதியினுடைய பொதுமக்கள் மற்றும் பக்தர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த இந்த கமலாய குளத்தில் தெப்ப திரு தேர் விழா நடைபெற வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை வைத்து அவர்களுடைய அனுமதியும் பெற்று இன்றைய தினம் இந்த மாதம் மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை மாலை ஐந்து மணி அளவிலே ஏறத்தாழ நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கமலாய குளத்தில் தெப்ப தேர் திருவிழா சிறப்பாக நடைபெற இருக்கிறது. உபயதாரர்களை கொண்டு இந்த தெப்ப திரு தேர் விழாவை இந்த பகுதியினுடைய இந்து சமய அறநிலைத்துறை ஆஞ்சநேயர் சன்னதியினுடைய அறநிலைத்துறை அதிகாரிகள் செய்து வருகிறார்கள். இன்றைய தினம் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுடைய முன்னிலையிலே வருகின்ற பன்னிரெண்டாம் தேதி நடைபெறுகின்ற இந்த தெப்ப திரு தேர் விழா என்பது பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொள்கின்ற இந்த நிகழ்வில் பாதுகாப்பு அம்சங்கள், இங்கு வருகின்ற பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் ஆகியவற்றை செய்வதற்கான அந்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பல்வேறு துறைகளை ஒருங்கிணைத்து காவல்துறை, மாநகராட்சி, இந்து சமய அறநிலைத்துறை, காவல்துறை, சுகாதாரத்துறை, பொதுப்பணித்துறை என பல்வேறு துறைகளை ஒருங்கிணைத்து இந்த தெப்ப திருவிழாவை சிறப்பாகவும் அதே நேரத்தில் பாதுகாப்பாகவும் நடத்திட தேவையான முன்னேற்பாடுகளை மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களும் செய்து வருகிறார்கள். குறிப்பாக இந்த கமலாய குளம் என்பது மாநகராட்சியுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கின்ற காரணத்தினால் மாநகராட்சியும் இந்த பணிகளை ஆணையாளர் அவர்களும் இதை ஆய்வு செய்து இங்கே மேம்பட்ட பணிகளை செய்ய வேண்டும், இந்த பகுதிகளில் சுகாதாரமான முறையில் இந்த தெப்ப தேர் திருவிழா நடைபெறுவதற்கான பணிகளை, அடிப்படை பணிகளை செய்து தருவதாகவும் அவர்களும் உறுதியளித்திருக்கிறார்கள். ஆக நூறு ஆண்டு காலத்திற்கு மேல் நடைபெற்ற இந்த தேர் திருவிழா மீண்டும் திராவிட மாடல் ஆட்சியில் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க, துணை முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுரைக்கிணங்க, இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களுடைய அனுமதி பெற்று இன்றைய தினம் வருகின்ற பன்னெண்டாம் தேதி அந்த தெப்ப தேர் திருவிழா சிறப்பாக நடைபெற இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கான பல்வேறு துறைகளை இணைக்கப்பட்ட அந்த ஒருங்கிணைந்த பணியும் நடைபெற்று வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாலை ஐந்து மணி தான். ஆகையால் விடுமுறை அளிப்பதற்கான வாய்ப்பு, அது இல்லாத தேர்வு நேரம், அதனால் வந்து இது விடுமுறை அளிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அது மா இதற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு பல்வேறு புராண கால கோயில்கள், வரலாற்று சிறப்புமிக்க கோயில்கள், இவைகளில் கடந்த பல்வேறு பல நூ ஆண்டுகளுக்கு முன்பு பல்வேறு திருவிழாக்கள் நடைபெற்று இடையிலே அது நடைபெறாமல் நிறுத்தப்பட்டிருந்தது. அதையெல்லாம் கண்டு ஆராய்ந்து அதற்கான வரலாற்று ஏடுகள் மற்றும் பக்தர்களுடைய அவர்களுடைய அந்த நினைவிலே இருக்கக்கூடிய தகவல் தகவல்கள் இவையெல்லாம் வைத்துதான் இது ஒரு நூறாண்டு காலம் என்று நாம் இன்றைக்கு திட்டமிட்டிருக்கிறோம். அவ்வாறு நீண்ட காலமாக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த திருவிழாக்கள் நடைபெற வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சருடைய எண்ணம். அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் நம்முடைய நாமக்கல்லில் புகழ்பெற்ற நரசிம்மர் சன்னதி, ரங்கநாதர் சன்னதி, ஆஞ்சநேயர் சன்னதிக்கு உட்பட்ட இந்த கமலாய குளத்தில் மிகவும் சிறப்பாக இந்த தெப்ப தேர் திருவிழா நடைபெறும் என்பதை தெரிவித்தோம்.
சார், ஒவ்வொரு வருஷமும் இந்த தேர் திருவிழா நடக்குமா? தெப்ப திருவிழா நடக்குங்களா?
இப்பொழுது இந்த ஆண்டு துவக்கியிருக்கிறோம். இதற்கு கோயில் நிர்வாகம், அறங்காவலர்கள் மற்றும் கோயில் நிர்வாகம் வந்து க பல்வேறு உபயதாரர்கள் முன் வந்தார்கள். அதன் அடிப்படையில் உபயதாரர்களை கொண்டு இந்த திருவிழாவானது நடைபெற இருக்கிறது. ஆகையால் வருட வருடம் உபயதாரர்கள் இந்த வருகின்ற போது இந்த தேர் திருவிழாவானது நடைபெறும்.
Namakkalல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.